நம்ம பூமியில இருக்கக்கூடிய மையத்திரகை அதாவது ஈக்குவேட்டர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல சூரியனுடைய வெப்பம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அதே மாதிரி நம்ம பூமியில இருக்கிற நார்த் அண்ட் சவுத் போல் அதாவது வட துருவம் தென் துருவம் சொல்லப்படுற அந்த இடங்கள்ல கொஞ்சம் சூரியனுடைய வெப்பம் கம்மியாகவே இருக்கும் இந்த தான் அண்டார்டிகா மாதிரியான பகுதிகளில் பனி மலைகள் இருக்கிறதுக்கும் நீர் அப்படிங்கிறது பனி வடிவத்தில் உறைஞ்சிருக்கிறதுக்கும் காரணமா இருக்கு ஆனா இது நம்ம பூமியில சாதாரணமாக ஒன்று தான் பூமிக்கு வெளியே இன்னொரு கிரகத்தில் இதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மலையில் பனி அதாவது நீர் அப்படிங்கிறது பனி வடிவத்தில் உறஞ்சிருக்குன்னு சொன்னால் அது உங்களுக்கு ஆச்சரியமான விஷயமா தானே இருக்கும் ஸோ இதே மாதிரியான ஒரு ஆச்சரியமான விஷயத்த தான் சயின்டிஸ்ட்டுகள் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க அதுவும் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா நான் பூமிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மார்ஸ் பிளானெட் அதாவது மனிதர்கள் வாழ்கிறதுக்கு உடைய இடம் அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகத்தில் தான் இப்போது பனி அப்படிங்கிறது அதாவது நீர் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மலையில் உறைஞ்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாமல் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய்களத்துல நீர் இருந்ததுக்கான தடயத்தை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இப்போ இந்த மழையில நீர் அப்படிங்கிறது பனி வடிவத்தில் உறைஞ்சிருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கி அது மட்டும் இல்லாமல் இந்த பனி அப்படிங்கிறது உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதி சான்ஸே இல்லை அந்த இடத்துல பனி உறையிறதுக்கான வாய்ப்பே இல்லை ஸோ நம்ம அந்த இடத்துல வந்து எந்த ஒரு ரிசர்ச்சும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த ஒதுக்குன இடத்துல திடீர்னு பனி அந்த மலையில் உறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் கொடுத்துருக்கு அதுவும் மிகப்பெரிய கேள்விகளையும் எழுப்பியிருக்கு இப்படி அந்த பனி உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதி எங்கே இருக்குது அண்ட் செவ்வாய் கிரகத்தில் நீரை எப்படி கண்டுபிடிச்சாங்க அதுவும் அந்த உறைஞ்சிருக்கக்கூடிய நீரை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கப்பறம் நம்ம டீ ராஜா சேனலுக்கு தான் தடவை வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஒடிச்சுன்னு கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கணும்பா மறக்காம வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு லைக் கொடுத்துருங்க வெல்கம் பேக் ட்யூ வீடியோ நான் உங்கள் சேகர் இப்போ நம்ம சூரிய குடும்பத்தில் சூரியன்ல இருந்து சரியாக உயிர்கள் வாழ்கிறதுக்கு ஏற்ற ஒரு இடம் சொல்லப்படுற கோல்டன் லாக் சோன் ஹேபிடபுள் சோன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பேரை சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டால் கண்டிப்பாக இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுடைய அழகான இந்த பூமியோட பேரை மட்டும்தான் சொல்வீங்க ஆனால் மொத்தமாக மூன்று கிரகங்கள் நம்ம பூமியோட சேர்த்து அந்த ஹேபிடபிள் சோனில் இருக்குது என்னடா மூன்று கிரகங்கள் இருக்குதுன்னு சொல்கிறேன் இதுவரைக்கும் யாருமே எனக்கு இப்படி சொன்னது இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சேனலில் இந்த மாதிரியான வீடியோக்களை நாங்கள் அப்லோட் இருக்கோம் நீங்கள் உங்களுடைய அறிவை வளர்த்துக்கணுங்கிறதுக்காண்டி தான் சரி இப்போது நம்ம சூரியன்லேருந்து இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபுள் சோன் அப்படிங்கிறது உயிர்களை வளர்கிறதுக்கும் பருகி பெருகி உருவாகிறதுக்கும் ஏற்ற ஒரு இடமா இருக்குது ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் அந்த ஹேபிடபுள் சோனில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் ஸோ இப்போ இந்த ஹேபிடபுள் சோனில் நம்ம பூமி அப்படிங்கிறது சரியான ஒரு இடத்துல இருக்குது பூமிக்கு முன்னாடி நம்மளுடைய வீனஸ் வெள்ளி கிரகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு கிரகம் தான் நம்ம ஹேபிடபுள் சோன் சொல்லப்படக்கூடிய அந்த ஹேபிடபுள் சோன் தொடங்கக்கூடிய ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்குது அதுக்கப்புறமா நம்ம பூமி வந்து ஒரு சரியான ஒரு பகுதியில் இருக்குது இதை தாண்டி நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு பிளானட் அப்படின்னா நம்மளுடைய மார்ச் பிளானட் செவ்வாய் கிரகம் தான் செவ்வாய் கிரகம் இருந்து இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபுள் சோனுடைய எஜ்ஜு பகுதி கடைசி பகுதியில் இருக்குது ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு மனசில் ஒரு கேள்வி வரலாம் நம்ம பூமியில் மட்டும் நீர் அப்படிங்கிற நீர் வடிவுக்குள்ள இருக்கு நம்ம பிஸ்னஸ் என்ன என்னதான் ஹேபிடபுள் சோனில் இருக்குன்னு நீ சொன்னாலும் அந்த இடத்துல மட்டும் நீர் இல்லையே அதுக்கு என்ன காரணம் நம்ம செவ்வாய் கிரகத்துலேயும் நீர் இல்லை அது எப்படி இந்த ரெண்டு கிரகமும் ஹேபிடபுள் சோனில் இருக்குன்னு நீ சொல்கிற இதெல்லாம் நம்புற மாதிரியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மனசில் கண்டிப்பாக வரும் இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோங்க இப்போ நம்ம பூமி அந்த ஹேபிடபிள் சொல்ல சரியான ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னேன் இதுதான் பூமியில் அந்த நீர் அப்படிங்கிறத நீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது நம்ம என்னைக்கு வரைக்கும் உருவாகிறதுக்கும் எல்லா உயிர்களும் உருவாகிறதுக்கும் காரணம் ஆனால் நம்ம வீனஸ் பிளானட் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொண்டதில்லை வீனஸ் பிளானட் தான் நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்ப சூடான ஹாட்டஸ்ட் பிளானட் அப்படிங்கிற பேருக்கு சுங்கமாக இருக்குது இதுக்கு முக்கிய காரணம் சூரியன்லேருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருந்தாலும் கூட இன்னொரு காரணம் நம்ம வெயினஸ் பிளானெட்டில் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலம் அதாவது அதோடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதிகப்படியான ப்ரெஷரை கொண்டு இருக்குது ப்ளஸ் கார்பன் ஆக்சைடை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டலமாக இருக்குது ஸோ இந்த ஒரு ரீசன்னால் அங்கே வரக்கூடிய அந்த சூரிய வெப்பம் கூட சூரியனில் இருந்து அந்த வெப்பத்தை வெளியே போக விடாமல் அந்த பிளானெட்ஸ்க்குள்ளேயே தக்க வச்சுக்குது அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அதனால தான் வெள்ளி கிரகம் நம்ம சூரிய குடும்பத்தோடைய ரெண்டாவது கிரகமாக இருந்தாலும் கூட அது அவ்வளோ சூடாக இருக்கிறதுக்கு ஒரு காரணம் தண்ணீரும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது இதை தாண்டி நம்ம பூமியில நீர் வடிவத்தில் நீர் அப்படிங்கிறது இருக்கு அதுக்கப்புறம் பூமியோடைய தம்பி அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகம் மார்ச் நேரத்தில் நீர் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம் காரணம் அந்த செவ்வாய் கிரகம் அவ்வளவு சூடான ஒரு கிரகம்லாம் கிடையாது பார்க்கறதுக்கு பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகமா இருந்தாலும் வெள்ளி கிரகம் மாதிரி சூடான ஒரு கிரகம் நம்ம செவ்வாய் கிரகம் இல்லை செவ்வாய் கிரகத்தோடைய இரவு நேரம் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மைனஸ் இரநூத்தி பத்து டிகிரிலிருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு டிகிரி வரைக்கும் அங்கே டெம்பரேச்சர் லோவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பகல் நேர டெம்பரேச்சரை பொறுத்த வரைக்கும் மார்ச் பிளானெட்டில் அறுபதுலேருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படும் ஸோ இது பகல் நேரத்தில் கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய ஒரு பிளானட் தான் அதுக்குன்னு ரொம்ப சூடெல்லாம் கிடையாது பூமியோடய டெம்பரேச்சரை கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பரவாயில்லாத இருக்கக்கூடிய ஒரு டெம்பரேச்சர்னு வச்சுக்கலாம் ஆனால் இரவு நேர டெம்பரேச்சர் அப்படிங்கிறது நம்ம அண்டார்டிகாக்கு ஈக்குவலான டெம்பரேச்சர் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தில் நிலவிட்டு இருக்கு ஸோ அப்போ செவ்வாய் கிரகம் ரொம்ப சூடான ஒரு பிளானட் இல்லை தானே சரிப்ப இதெல்லாம் ஓகே இந்த ஒரு தான் நம்ம செவ்வாய் கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் காரணம் கிடையாது இன்னும் பல விஷயங்கள் நம்ம பூமியோட செவ்வாய் கிரகம் ஒத்து போது ஏகப்பட்ட ரிசர்ச்சுக்கெல்லாம் இந்த செவ்வாய் கிரகத்தை நோக்கி பண்ணியிருக்காங்க அது மூலமாக செவ்வாய் கிரகத்தில் ஒரு காலகட்டத்தில் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நீர் இருந்ததுக்கான தடயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க சில ஆறுகள் ஓடுனதுக்கான தடயங்களாக இருக்கட்டும் கடல்கள் இருந்ததுக்கான தடயங்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க ஸோ இதெல்லாம் உயிர்கள் வாழ்றதுக்கு ஒரு ஏற்ற இடமா செவ்வாய் கிரகத்தை நம்மளுக்கு ஒரு தகுதி உள்ள கிரகமாக நம்ம கண்முன்னாடியே காட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சரி இப்போ செவ்வாய் கிரகத்தில் ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலை அப்படிங்கிறது இருக்கு இந்த மலையை பற்றி நம்ம செப்பரேட்டாக தனியாக ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணிருக்கோம் இந்த வீடியோ பார்த்து முடிச்சுக்கிறோம் கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள் இப்போ அந்த செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மலை ஏன் இதை மிகப்பெரிய மலை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறதுனா நம்ம சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய மொத்த கிரகத்திலேயே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு மலை அப்படின்னா அது இந்த ஒலிம்பஸ் மாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மலை தான் இந்த மலையோடு சேர்த்து செவ்வாய் கிரகத்தில் மொத்தமாக பன்னிரெண்டு மலைகள் அதோடைய ஈக்குவேட்டர் பாயிண்டில் இருக்குது அதாவது அதோடைய மத்திய ரேகையில இருக்குது இப்போ நம்ம பூமியில் இருக்கக்கூடிய மத்திய ரேகையில் ரொம்ப அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது இருக்கும் அதே நேரத்தில் நம்மளுடைய நார்த் அண்ட் சவுத் போலில் கொஞ்சம் வெப்பம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது இதனால தான் அங்கே குளிர்ச்சியான சூழ்நிலைகள் நிலவுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது ப்ளஸ் பனி அப்படிங்கிறது நீர் அப்படிங்கிறது ஐஸ் வடிவத்தில் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது ஆனால் இதே மாதிரி செவ்வாய் கிரகத்தோடைய ஈக்குவேட்டர் பாயிண்ட்லேயும் ஒரு காலக்கட்டத்தில் நம்ம சயின்டிஸ்ட்டுகள் அங்கேலாம் நீர் இருக்கிறது வாய்ப்பு இல்லை ஏன்னா பூமியை மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குது ஸோ அங்கே நீர் அப்படிங்கிறது உறஞ்சிருக்கிறதுக்கோ நீர் அப்படிங்கிறது எந்த ஒரு வடிவத்தில் இருக்கிறதுக்கோ வாய்ப்பில்லை ஸோ அதனால் நம்ம வந்து அந்த சுவாய்கிரத்தோடைய நார்த் அண்ட் சவுத் கோலில் அங்கே நீர் உறைஞ்சிருக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது நம்ம பூமி மாதிரி ஸோ அங்கே அதை நோக்கி நம்ம ரிசர்ச்சுக்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சுக்களை பண்ணாங்க நாசாவோடைய சில ஸ்பேஸ் கிராஃப்டாக இருக்கட்டும் நம்ம இஎஸ்ஏ யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சி இவங்களுடைய சில ஸ்பேஸ் கிராஃப்டாக இருக்கட்டும் இது எல்லாமே ஒவ்வொரு நாளும் செவ்வாய் கிரகத்தை சுற்றி ஆர்பிட் பண்ணி டேட்டாஸாக கலெக்ட் பண்ணி பூமியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்டுகளுக்கு ஒவ்வொரு நாளும் அனுப்பிச்சி வைக்கும் இப்படி அனுப்பிச்சி வைக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணி அதில் இருக்க வரக்கூடிய ரிசல்ட் எல்லாத்தையுமே அப்பப்போ வந்து நம்ம சயின்ஸ்ட்களை வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிதான் இப்போமும் ஒரு விஷயத்த பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய மார்ஸ் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஆர்பிட்டர் செவ்வாய் கிரகத்தை ஆர்பிட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்பிட்டர் அந்த ஸ்பேஸ்கிராஃப்ட் என்ன பண்ணியிருக்கனா செவ்வாய் கிரகத்தோடைய அந்த இரவு பொழுது இருக்குல்ல நைட் டைம் செவ்வாய்கிரகத்தோட அந்த நைட் டைம் நம்ம கிரகத்தை சுற்றி ஆர்பிட் பண்ணி அதை சுற்றி பயணி செட்டுறம் இருக்கு அதுவும் குறிப்பாக செவ்வாய்கிரதத்தோடய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்டை நோக்கி அது பயணிச்சிட்டு போது அந்த இடத்துல டேர்சிஸ் எரிமலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதியை கிடக்குது இந்த பகுதியில் ஏகப்பட்ட எரிமலைகள் அப்படிங்கிறது இருக்குது அதில் குறிப்பாக ரொம்ப உயரமான ஒரு மலை செவ்வாய் கிரகத்தோடைய ரொம்ப உயரமான மலை அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே இருக்கக்கூடிய மலைகளிலே மிக உயரமான மலை அப்படிங்கிற பேருக்கு சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒலிம்பஸ் மாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலையும் அங்கே தான் இருக்குது இந்த மலை நம்ம பூமியில் இருக்கக்கூடிய எவரெஸ்ட் மவுண்டனை விட ஆறு மடங்கு உயரும் எந்த அளவுக்கு உயரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஈஸியாகவே ஏதோ வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஈஸியாக புரியுதுன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த மலையை பற்றி இன்னும் நிறைய நீங்கள் தெரிஞ்சுதுன்னு நம்ம அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டுருவோம் அந்த வீடியோட லிங்க் நான் ஐக்காலில் கொடுத்துருக்கேன் ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த மலையை பற்றி தெரிஞ்சிக்கிறது ஆர்வமாக இருந்தால் அந்த வீடியோ பாருங்கள் இப்போ அந்த டெர்சிஸ் எரிமலைகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலை இருக்கக்கூடிய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்டை கடக்கும் போது அந்த மலைகளோட உச்சியில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இந்த ஃபேஸ்கிராஃப்ட் வந்து புகைப்படமாக எடுத்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டுக்கள் கனெக்ட்ருக்குது அவங்க அதை ஆய்வு பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் பயங்கரமான ஒரு ஷாக்கு ஏன்னா அந்த மலையோடைய உச்சியில் பனித்திட்டுகள் அதாவது ஒரே பனி திட்டுகள் வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அந்த இமேஜில் வந்து அவங்க பார்க்குறாங்க இந்த இமேஜை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருந்ததுக்கான காரணம் இது வரைக்கும் நம்ம நாசாவுடைய சயின்டிஸ்டுகளாக இருக்கட்டும் யூரோப் ஸ்பேஸ் ஏஜென்சியோடைய அந்த ஆய்வாளர்களாக இருக்கட்டும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் இருக்கட்டும் இவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருந்தது செவ்வாய் இருக்கிறதோடைய அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல எப்பவுமே பகல் பொழுதுல நாற்பதுல இருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே எந்த ஒரு பணியும் எந்த ஒரு பணி ஒரே பணியும் இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இதுக்கு நம்ம செவ்வாய் இருக்கத்தோட அந்த ஈக்குவேட்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் அப்படிங்கிறது தான் நாற்பதுல இருந்து எண்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கு அப்படிங்கிறத அங்க எந்த ஒரு பணியோ எந்த ஒரு பனி திருத்துகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நினைச்சு நம்ம சயின்டிஸ்டுகள் எல்லாருமே செவ்வாய் இருக்கிறதோடைய அந்த நார்த் அண்ட் சவுத் போல் இந்த தான் கொஞ்சம் பகல்பொழுதுலேயும் சரி இரவு பொழுதுலையும் சரி கொஞ்சம் குளிர்ச்சியான சூழ்நிலைகள் நிலவுது அப்படிங்கிறதுனால அங்கே ஐஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இந்த மாதிரி பனித்தெட்டுகளோ இல்லாட்டி பனி உறைஞ்ச நிலையிலையோ மண்ணுக்கடியிலையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சி அந்த இடத்துல ஆய்வுகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணாமே வச்சுருந்தாங்க திடீர்னு அந்த ஆர்பிட்டர் வந்து அந்த பகுதியை கடக்கும் போது இந்த மலைகள்ல இருக்கக்கூடிய அந்த பனி திட்டுகளை உரைப்பனி திட்டுகளை புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இங்க இப்படி ஒரு விஷயம் இருக்குது நம்மளுக்கு தெரியாம போச்சு நம்ம இது நாள் வரைக்கும் இந்த இடத்த கவனிக்காமே விட்டு தப்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆர்பிட்டரை தொடர்ந்து அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கும் காத்துட்டு இருந்துச்சு அது என்னென்னா இந்த ஆர்பிட்டரை பகல் அதுவும் செவ்வாய் கிரகத்தோடைய அந்த சூரிய உதயமாகக்கூடிய அந்த பகல் பொழுது நேரங்களில் இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வு பண்ணும் போது அந்த இடத்துல எந்த ஒரு பனித்திட்டுகளுமே இல்லை உரை பனி இல்லாமல் இருந்துச்சு இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு அதுக்கப்புறம் தான் இந்த பனித்திட்டுகள் எல்லாமே ரொம்ப மெல்லிதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க எந்த அளவுக்குன்னா அந்த ஒரே பனித்திட்டுகள் எல்லாமே நம்ம முடியோடைய கணத்தை விட ரொம்ப மெல்லிசாக இருக்குது ஸோ அதனால் சூரியன் உதிக்கும் போது அந்த சூரியன்லேருந்து கிடைக்கக்கூடிய வெப்பத்தினால் அது எல்லாமே காணாமல் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்க ஸோ இதுக்கப்புறந்தான் இந்த பனித்திட்டுகள் அப்படிங்கிறது இரவு நேரத்தில் அந்த குளிரான கிளைமேட் அப்போ மட்டும் அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் எல்லாமே உறைந்து ஒரே பனி திட்டுகளா அந்த இடத்துல வந்து உயரமான மலைப்பகுதிகளில் வந்து சேருது அப்படிங்கிறதையும் பகல் பொழுதுல செவ்வாய்க்கிற இடத்துல அந்த வெப்பம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பனித்திட்டுகள் எல்லாமே மறைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க இது நீங்க இமேஜ்ல கூட கிளியரா பார்க்கலாம் ஒரு பக்கத்துல அந்த இமேஜ்ல அந்த பனித்திட்டுகள் இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கத்துல அந்த பனித்திட்டுகள் காணாம போகிறதையும் கண்டுபிடிச்சிடலாம் ஸோ இந்த இமேஜ்ல பகல் பொழுதுல எப்படி இருக்கு இரவு பொழுதுல எப்படி இருக்கு தான் தனித்தனியாக நான் காமிச்சிருக்கேன் சரி இப்போ இந்த பனி திட்டுகள் எப்படி செவ்வாய் கிரகத்துல வந்திருக்கும் நீர் இருந்தால் தானே அந்த ஒரே பனி திட்டுகள் அப்படிங்கிறது உருவாகும் பூமியில அப்படித்தானே இருக்கு மார்கழி மாதங்கள்லலாம் பூமியில வந்து அந்த பனி அப்படிங்கிறது உருவாகும் அந்த பனி மூட்டங்கள்லாம் உருவாகும் அதுக்கு காரணம் பூமியில இருக்கக்கூடிய நீர் ஆனா செவ்வாய் கிரகத்துல எப்படி உருவாக முடியாமதான் தண்ணி இல்லையே அப்படிங்கற கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு வரும் இதுக்கு காரணம் நம்மள பல பேர் மேக்சிமம் நினைச்சிட்டு இருக்கிறது செவ்வாய் கிரகத்துல கொஞ்சம் கூட அட்மாஸ்பியர் கிடையாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம் ஆனா உண்மை அது கிடையாது செவ்வாய் கிரகத்துலேயே அட்மாஸ்பியர் இருக்கு செவ்வாய் கிரகத்தில் நம்ம பூமி மாதிரி அட்மாஸ்பியர் கிடையாது ப்ளஸ் வந்து வீனஸ் பிளானட் மாதிரி ரொம்ப ப்ரெஷரான ஒரு அட்மாஸ்பியரும் கிடையாது ரொம்ப தின்னான ஒரு அட்மாஸ்பியர் தான் செவ்வாய் கிரகத்தில் இருக்குது செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய காம்போசிஷன் என்னன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம சயின்டிஸ்டுகள் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து டை ஆக்சைடு தான் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் நைட்ரஜன் இருக்கு அப்படின்னும் ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் வரைக்கும் அயன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பிளஸ் ஆக்சிஜன் தான் செய்யுது ஆக்சிஜன் ரொம்ப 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 கம்மி ஜீரோ பாயிண்ட் பதிமூணு சதவீதம் ஆக்சிஜன் வந்து நம்ம மார்ச் பிளான்ட்ல இருக்கு அதோட அட்மாஸ்பியர்ல அப்படின்னு சொல்றாங்க காத்து எந்த அளவுக்கு நம்ம செவ்வாய்கிரத்துல வீசும் சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட மணிக்கு நாலுலேருந்து இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காத்து வீசும் சொல்றாங்க சில சமயங்கள்ல நூறு கிலோமீட்டர் வரைக்கும் காத்து வீசுவதுக்கான வாய்ப்புகள் செவ்வாய்கரத்துல இருக்குன்னு சொல்றாங்க இப்படி வீசக்கூடிய அந்த காத்துகளில் ஈரப்பதம் இருக்குது அந்த ஈரப்பதங்கள் எல்லாமே இந்த மாதிரி செவ்வாய் கிரகத்தோட இரவு பொழுதுல மைனஸ் இரநூத்தி பத்துல இருந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் குளிர் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதங்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி உயரமான இந்த மலைகளோட உச்சியில் திட்டுகளா பனி திட்டுகளா ஒரே பனி திட்டுகளா ஒன்று சேருது அப்படின்னு சொல்கிறாங்க உதிக்கும் போது பகல் பொழுது மறுபடியும் அந்த ஈக்யிட்ட பயணில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது திரும்ப மறுபடியும் வரும்போது அந்த பனி திட்டுகள் காணாமல் போயிடுது ஸோ இதுதான் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட்டுகள் யூரோப் பேஸ் ஏஜென்சியோடைய அந்த சயின்டிஸ்ட்டுகள் எல்லாருமே சொல்கிறாங்க சரிப்பா அந்த மார்ஸ் மாநிலத்தில் அந்த மழை உச்சி இல்லை இருக்கிறத நம்ம சயின்ஸ்ட்களை அந்த ஃபேஸ்கிராப் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க ஃபோட்டோஸ் மூலமாக நம்ம சயின்டிஸ்ட்களை வந்து இப்போ அப்டேட்டும் பண்ணியிருக்காங்க இவ்வளோதானே வேற ஒன்று பெருசாக அந்த சிவாய்க்குறது தண்ணி இருக்குது ஐஸ் கட்டி மண்ணு கடியில் இருக்குது அப்படிலாம் கண்டுபிடிக்கல இது பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் பட் ஆனால் சயின்டிஸ்ட்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான் காரணம் அவங்க சொல்லக்கூடிய விஷயம்னா இந்த மாதிரி மார்ச்ல நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் ஒவ்வொரு டேட்டாஸும் சரி ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் சரி ஃப்யூச்சரில் நம்ம செவ்வாய் கிரகத்தில் போய் தங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்துச்சு டெக்னாலஜி நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அப்போது நம்ம கண்டுபிடிச்ச எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து அப்போது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு ஏற்ற மாதிரி அங்கே கண்டுபிடிச்ச விஷயங்களை நம்ம பயன்படுத்துறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்கிறாங்க அதனாலேயே அங்கே கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே அவங்க பெருசாக கொண்டாட தான் செய்கிறாங்க விண்வெளியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டிப்பாக கொண்டாட தான் செய்வாங்க விஞ்ஞானிகள் ஸோ அந்த வகையில் இதையும் அவங்க வந்து வெற்றிகரமான ஒரு விஷயம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க இதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து என்னென்னா இந்த மாதிரி விண்வெளியில் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே உலகம் இருக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே பல கோடி ரூபா செலவு பண்ணுறாங்க அதெல்லாம் ஓகே செவ்வாய்களத்தில் தண்ணி இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சாலும் சரி அங்கே போகிறதுக்கான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சி அங்கே போகிறதுக்கும் தயாரானாலும் சரி அதுக்கான செலவு பண்ணுற நம்ம விஞ்ஞானியில இருக்கட்டும் நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கட்டும் இவங்க எல்லாருமே நம்ம பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு டெக்னாலஜியோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சா கண்டிப்பாக நம்ம பூமியில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பாதுகாத்து இந்த பூமியிலேயே வாழ முடியும் ப்ளஸ் இன்னொரு கிரகத்தில் போய் வாழ்கிறதும் தப்பு கிடையாது ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பூமியை அழிச்சிட்டு இன்னொரு கிரகத்தில் போய் வாழ்கிறோம் அப்படின்னா அந்த கிரகத்தை நம்ம என்ன விட்டா வைப்போம் அதுதான் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்க மக்கமா சொல்லுங்க அந்த ஒலிம்பஸ் மாஸ் அப்படிங்கிற அந்த மவுண்டனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் சொல்கிறேன் மேலே ஐகல் லிங்க் கொடுத்துங்க செக் பண்ணிக்கோங்க சிவகாரத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கோம் அந்த வீடியோட லிங்க்கும் சேர்த்து கொடுத்துங்க செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிசன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நான் பண்ணக்கூடிய எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ண முடியும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களுக்கு சிந்தி முறை நான் உங்கள் சேகர் பாய் பாய்